அப்ப நான் நினைக்கிறேன், நாம தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிற நம்முடைய வழியை
So I think, if in the past whom we trust upon God,
தேவன் செவ்வையாக்க வேண்டுமானால், உன்னை நல்லா கவனிச்சிங்க, அதுக்கு தடை என்னன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய சொந்த புத்தி,
if God were to make them straight, you may have to know one thing. The very obstacle for it is our own understanding.
நம்முடைய சொந்த அறிவு.
It's our own wisdom.
நம்முடைய சொந்த அறிவிலே ஒரு மனிதன் செயல்படுகிற வரைக்கும் அவனுடைய வழியை தேவன் சீர்படுத்துகிறதில்லை.
Until a person works upon his own understanding, God will never straighten his path.
அவனுடைய வழியை தேவன் சரியாக்குறதில்லை.
God will never set right his path.
அவனுடைய வழியை தேவன் செம்மையாக்குறதில்லை.
God will never make his path straight.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
அப்ப நான் தைரியமா சொல்லுவேன், ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவரே என் வழியை செம்மையாக்கும் என்று ஒருவன் ஜெபம் பண்ணுவானானால்
So I will tell you boldly, when a person of God prays, Lord God, make my path straight,
அவன் எதை விடணும் என்று சொன்னால் தன்னுடைய சுய புத்தியின் மேல் சாய்வதை அவன் விட்டுவிட வேண்டும்.
what is supposed to forsake? He should stop leaning upon his own understanding.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
நான் எல்லாம் பயத்தோடு சொல்றேன், இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் ரொம்ப தோற்று போற காரணம்னு கேட்டீங்கன்னா,
With all fear, I will tell you, the very reason why we encounter failures in our spiritual life,
நமக்கு ரொம்ப புத்தி இருக்கு, ரொம்ப ஞானம் இருக்கு.
we have great understanding, we have great wisdom.
அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், பாருங்க, ஒரு ஆஃபீஸுக்கு நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா
That is why very often I say, when you go to your office for a work,
அவங்க முதலாவது கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா,
the first question they ask you,
உன்னுடைய அனுபவம் என்ன,
what is your experience?
எத்தனை வருஷம் இதில் அனுபவமாக இருக்கிற,
How many years of experience do you have in this?
அந்த அனுபவத்தை பொறுத்து தான் உங்களுக்கு வேலை கிடைக்குது.
Based on your uh, experience, you will get the job.
அந்த அனுபவத்தை பொறுத்து தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது.
And based on experience, you will receive your salary.
ஆனால் ஒன்றை மறந்துடாதீங்க, ஆவிக்குரிய உலகத்தில் இந்த அனுபவங்கள் செல்லுபடி ஆகாது.
But do not forget one thing. But in your spiritual life, this experience will have no work.
எனக்கு ஐம்பது வருஷம் ஆவிக்குரிய அனுபவம் இருக்கு,
I have fifty years of spiritual experience.
ஐம்பது வருஷம் ஊழியம் செய்து பழக்கம் இருக்கு,
I have the habit of exp- uh, experience of ministering.
ஐம்பது வருஷம் பெந்தகோஸ்தில அனுபவம் இருக்கு.
I have the experience of uh, fifty years in Pentecostal.
இந்த ஐம்பது வருஷ அனுபவத்தை நீங்கள் குப்பை தொட்டியிலே போட்டுவிட வேண்டும்.
You are supposed to drop down all these fifty years experience in your trash.
ஏனென்றால் தேவன் நடத்துகிற பாதை ஒவ்வொரு நாளும் புதியது.
Why? Because the path that God leads us is very new each and every day.
நீங்கள் நேற்றைக்கு வைத்த அனுபவத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு நீங்கள் கிரியை செய்ய முடியாது.
You cannot work today with the experience that you had yesterday.
தேவன் நடத்துகிற பாதை ஒவ்வொன்றும் புதியது.
Each and every path that God takes us are newer ones.
இன்றைக்கு சமுத்திரத்தை கடக்க வேண்டியதாக இருக்கலாம், நாளைக்கு மலையை கடக்க வேண்டியதா இருக்கலாம், நாளைக்கு அக்கினியை கடக்க வேண்டியதா இருக்கலாம்.
Today we may have to cross the sea. Tomorrow we may have to cross the mountain. Tomorrow we may have to cross the fire.
பல வருஷங்களாக நீங்கள் சமுத்திரத்தை கடந்து வந்தீர்கள், தண்ணீரை கடந்து வந்தீர்கள்.
You came all the way for many years crossing the sea. You came crossing the sea.
ஆனால் இப்பொழுது கடக்க வேண்டிய பாதை வேறு.
But now you're supposed to cross a different path.
தேவன் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான பாதையிலே நம்மை நடத்துகிறார்.
God leads us each and every day in a very different path.
அதனால தான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் தேவன் புதிய கிருபையை தருகிறார்.
That is why I tell you, each and every day God gives us new grace and mercies.
ஒவ்வொரு நாளும் தேவன் புதிய கிருபையை தருகிறார்.
God gives new mercies each and every day.
ஏன் என்று கேட்டால், நாம் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் புதிது.
For what? Because every problem we encounter is a newer one.
நாம் நடக்க வேண்டிய பாதை ஒவ்வொன்றும் புதியது.
The very path we are supposed to cross through is a very new one.
நீ அதிலே உன்னுடைய சுய புத்தியிலே சார்வாயானால்,
If you lean upon your own understanding in that path, I humbly tell you,
நான் தாழ்மையாய் சொல்லுவேன், தேவன் நம்முடைய வழியை செவைப்படுத்த முடியாது.
God cannot make our path straight.
தேவன் நம்மை கைவிடாமல் பார்க்க முடியாது.
God cannot keep us without forsaking us.
தேவன் நம்முடைய வழியை செவைப்படுத்துவாரானால், நீங்கள் நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசித்தீர்களானால்,
If God will make your path straight, when you read in Proverbs four and eleven,
நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன்.
தேவையான பாதை நடத்தினேன்,
நீ அவைகளில் நடக்கும் பொழுது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை.
ஆ இல்லை.
நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய்.
பத்தாம் வசனத்தை வாசிங்க.
from verse ten,
என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்,
ஆ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும்.
அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும்.
Hear, O my son, and receive my sayings, and the years of life shall be many.
ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதையிலே உன்னை நடத்தினேன்.
I have taught thee in the way of wisdom. I have led thee in right paths.
நீ அவைகளை நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகள் ஓடினாலும் இடற மாட்டாய்.
When you walk, your steps will not be hindered. When you run, you will not stumble.
அப்ப நீங்க யோசித்து பாருங்க, ஒரு மனிதனுடைய பாதையை ஆண்டவர் செவ்வையாக்கும் போது
So you think about this. When God makes a path of a man a straight one,
அவனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயுசு வருஷங்கள் அதிகமாகும்.
what is the blessing he receives? The years of his lifespan will be many.
தேவன் ஞான மார்க்கத்தை போதிக்கிறார்.
God will teach him the way of wisdom.
அந்த வழியிலே ஒருவர் நடந்து போவானானால் அவனுக்கு இடுக்கணும் இல்லை, அவனுக்கு இடறலும் இல்லை.
And a person, when he walks in that path, there is no hindrance and there is no stumbling.
யாருக்கு?
And to whom?
நான் சொல்லுவேன், உன் சுய புத்தியின் மேல சாராதப்பா, உன் வழியை செம்மை ஆக்குறதுக்கு நீ கொடுப்பா.
I would tell you, do not lean upon your own understanding. When you offer your paths to be straightened,
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
glory be to the name of God.
ஆம், அருமையான கர்த்தருடையவர்களே, நம்முடைய புத்தியின் மேல சாயாமல்
Yes, dear ones of God, let us not lean upon our own understanding.
நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க.
And when you offer unto God.